Good morning student.
Good morning sir.
என்னன்னா இப்போ வந்து கா எப்படி இருக்கோ அதுக்கு வந்து ஆங்கில லெட்டர் வந்து KA, ஓகேவா? இப்போ காவை பார்த்தா நீங்கள் கான்னு சொல்லுவீங்க. ஆனால் இங்கிலீஷில் வந்து நீங்கள் எதை கான்னு சொல்ல முடியும்? கேஏவை கான்னு சொல்லலாம் அல்லது ஜிஏவை கான்னு சொல்லலாம், சரியா? கேஏவை கா, இங்கிலீஷில் வந்து கான்னு எழுத சொன்னால் என்னன்னு எழுதணும்? கேஏன்னு போடணும், சரியா? ஏபிசிடி எல்லாம் படிச்சிருக்கீங்களா ஏற்கனவே? அதில் தான் இருக்கு. கேஏ கா அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னால் கேஏன்னு சொல்லணும், எழுதணும் இங்கிலீஷில். அடுத்தது ஞாவுக்கு வந்து என்ன டேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎன்ஏ. ஞாவுக்கான டேபிள் வந்து ஜிஎன்ஏ. இது வந்து நீங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் இந்த ஒரு லைனுக்கு மட்டும் கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும், சரியா? யூடியூப்ல டெய்லியும் போட்டு போட்டு நம்ம சேனலை பார்த்து ஹோம்ஒர்க் ரைட் பண்ணுங்க, இது வந்துடும். ஞான்னா ஜிஎன்ஏ, கான்னா கேஏ அப்படி வந்துடும். அப்புறம் அடுத்தடுத்து காவரிசைக்கு எல்லாத்துக்குமே இருக்கு, இதே சேமாக தான் வரும், ஒரு ஒரு லெட்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும், சரியா? இப்போ ஞாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்ஏ, ஓகேவா? பாருங்க, ஞா எழுதணும் அப்படின்னா ஜிஎன்ஏன்னு இங்கிலீஷில் எழுதணும். அடுத்தது சா, சாவுக்கு வந்து எஸ்ஏ சொல்லுங்க. சாவுக்கு எஸ்ஏ.
SA.
எதுக்கு எஸ்ஏ? சாவுக்கு எஸ்ஏ சொல்லுங்க.
SA.
அதான்பா, சா அப்படின்னா இங்கிலீஷ்ல எஸ்ஏ சொல்லுங்க.
ஏ.
தமிழ்ல சான்னா இங்கிலீஷ்ல எஸ்ஏ, ஓகேவா? நீங்க இப்படியே படிங்க, சாவுக்கு எஸ்ஏ இப்படி படிச்சா போதும். அடுத்தது வந்து என்ன எழுத்து லெட்டர் வரும் சாவுக்கு அப்புறம்?
ஞா.
இல்ல, பட்டுருங்க. சாவுக்கு எஸ்ஏ, நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. சா போட்டு இப்போ நீங்க ஏதாவது ஒரு இதுல வந்து எஸ்ஏன்னு பார்த்தா அதை சான்னு படிக்கலாம், ஓகேவா? அடுத்து ஞா, ஞாவுக்கும் ஜிஎன்ஏ தான், ஓகேவா? முன்னங்காவுக்கு ஜிஎன்ஏ வந்ததுல அதே மாதிரி தான் ஞாவுக்கும் ஜிஎன்ஏ தான், ஓகேவா? இது ஒரு டேபிள். இது நீங்கள் படிக்க படிக்க ஒரு 2-3 டேஸில் உங்கள் மைண்டில் நின்றுடும். இப்போ எப்படி காணாச்சா கரெக்டாக சொல்கிறீங்களோ அதே மாதிரி கான்னா கேஏ, ஞான்னா ஜிஎன்ஏ அப்படின்னு உங்கள் மைண்டு ஆட்டோமேட்டிக்காக சொல்லும், சரியா?
இதெல்லாம் வேர்டு எழுதும்போது நீங்கள் ஃபியூச்சரில் அடுத்தடுத்த கிளாஸில் வந்து எழுதுவீங்க, கந்தசாமி குப்புசாமி அப்படின்னு எழுதுவீங்க. அப்போ கந்தசாமிக்கு கா வரும்ல ஃபஸ்ட்டு, அப்போ இங்கிலீஷில் எழுதும்போது கேஏ போடுவோம். சரியா?
ம்.
சரி, ஞா அப்படின்னா என்னது? GNA. ஓகேவா? அடுத்தது டா. டாவுக்கு வந்து DA. ஓகேவா?
ம்.
DA. உங்களுக்கு கரெக்டாக ஷோ ஆகுதா டா?
ம்.
கீழே பாருங்க, டிஏ. டிஏவும் போடலாம், டிஏவும் போடலாம். இந்த டாவுக்கும் இந்த டாவுக்கும் என்ன வித்தியாசம்னா, மேலே இருக்கிற டிஏவை வந்து டான்னு படிப்போம், கீழே இருக்கிற டிஏவை வந்து டா அப்படின்னு படிப்போம். சரியா?
ம்.
மேலே இருக்கிற டிஏ வந்து டான்னு படிப்போம், கீழே இருக்கிற டிஏவை வந்து டான்னு டா அப்படின்னு படிப்போம். டா.
ம்.
தமிழ்நாடு அப்படின்னு வரும்போதெல்லாம் அந்த டா, இந்த டிஏ தான் வரும். ஆக டாவுக்கு வந்து டிஏ, அவ்வளோதான் மைண்டில் வச்சு. அடுத்து 3 சொல்லி நாவுக்கு வந்து என்ஏ. சொல்லுங்க,
NA.
நாவுக்கு என்ஏ அப்படி சொல்லணும். நாவுக்கு என்ஏ.
NA.
நா வந்துச்சுன்னா என்ஏன்னு போடணும், அவ்வளோதான். சரியா?
ம். ம்.
நாவுக்கு என்ஏ அப்படின்னு போட்டுக்கங்க. இது வந்து நீங்கள் சேனலில் ரிப்பீட்டடாக மார்னிங் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை உங்கள் டிவியில் போட்டு பார்த்துக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கும். ஓகேவா?
ம்.
அடுத்து கீனிச்சுக்கு என்ன, கூணுச்சுக்கு என்ன, கேனேச்சுக்கு என்னங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் சொல்லித்தரேன். அதெல்லாம் ஈஸியானது தான். இந்த ஒரு லைன் தெளிவாக கற்றுக்கிட்டிங்கன்னா அடுத்த லைன்லாம் எப்படி கானாஜாவில் அந்த ஃபர்ஸ்ட் லைன் கஷ்டமாக இருக்கும், மீதியெல்லாம் ஈஸியாக இருக்கும், அது மாதிரி ஈஸியாக இருக்கும்.
தா.
அடுத்தது தா. தாவுக்கு வந்து THA. இதான் இதோட டேபிள். THA இதுதான்.
THA.
இன்னொன்று இருக்குது டி. டி இருக்குல்ல, DHA. ஒன்றும் இல்லை, இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம். THA வந்து தா அப்படின்னு சொல்லணும், DHA வந்து தா அப்படின்னு சொல்லணும். சரியா?
தா சார்.
தா. தாவுக்கு வந்து என்ன லெட்டரு? THA. சும்மா இப்போ லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க போதும். சரியா?
THA.
THA என்னது? தா. சரியா? ஓகே. அப்போ நீங்க இங்கிலீஷ்ல வந்து தா அப்படின்னு எழுத சொன்னா என்ன எழுதணும்? THAன்னு எழுதணும். ஓகேவா?
ம்.
சொல்லுங்க, தாவுக்கு THA சொல்லுங்க.
தாக்கு THA.
அவ்வளோதான். அடுத்தது என்ன லெட்டர் சொல்லுங்க?
இது நா.
நாவுக்கு என்ஏ சொல்லுங்க. நாவுக்கு என்ஏ.
நாக்கு எம்ஜே.
ஓகே. இந்த டேபிள் தான் முக்கியம். இது இருந்துச்சுன்னா நம்மளால இங்கிலீஷ் எளிமையான முறையில் படிக்கலாம். அப்புறம் சில சில வார்த்தைகளுக்கு கொஞ்சம் மாறும், அதை நம்ம பின்னாடி படிச்சுக்கலாம். நாவுக்கு என்ஏ சொல்லுங்க.
என்ஏ.
நா வந்துச்சுன்னா என்ஏன்னு போடணும். அல்லது என்ஏன்னு எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதை நானும் படிக்கணும். ஓகேவா? இப்போ நல்ல முத்து அப்படின்னு எழுதணும். ஃபர்ஸ்ட் லெட்டர் நா வரும்போது இங்கிலீஷில் வந்து என்ஏ போடணும். அடுத்து பா. பாவுக்கு வந்து பிஏ சொல்லுங்க.
பாக்கு பிஏ.
பாவுக்கு பிஏ. இன்னொன்று பிஏ இருக்கு, இன்னொரு பி இருக்கு இல்லையா? பி பி ஏ ரெண்டுமே வரும். அதுக்கு எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, பிஏவை வந்து லைட்டாக சொல்லுவோம், பிஏவை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவோம், அவ்வளோதான். நீங்கள் பா வந்தால் பிஏன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். ஓகேவா? சொல்லுங்க. பாவுக்கு பிஏ சொல்லுங்க.
பிஏ.
அடுத்து மாவுக்கு எம்ஏ சொல்லுங்க.
மாக்கு எம்ஏ.
அவ்வளோதான். சொல்லுங்க இன்னொரு வாட்டி. மாவுக்கு எம்
மாக்கு எம்ஏ.
எம்ஏ. இவ்வளோதான் லெட்டர். இது சும்மா சிம்பிளாக தெரிஞ்சுக்கிறது தான். சரியா? மாவுக்கு எம்ஏ.
மாக்கு எம்ஏ.
அடுத்த லெட்டர் என்ன வரும் மாவுக்கு அப்புறம்?
யா.
யாவுக்கு ஒய்ஏ சொல்லுங்க.
யாவுக்கு ஒய்ஏ.
ஒய்ஏ. யா வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம்? ஒய்ஏ அப்படின்னு போட்டுக்கணும். சரியா? அடுத்த லெட்டர் என்ன வரும் யாவுக்கு அப்புறம்?
லா.
யாவுக்கு ஒய்ஏ சொல்லுங்க.
யாக்கு ஒய்ஏ.
இது மாதிரி நீங்க டிவியில ஓடும்போது சொல்லி சொல்லி பார்க்கணும், அப்பதான் ரெக்கார்ட் பண்ணிக்க மைண்டு. யா வந்தா ஒய் ஏ அல்லது ஒய்ஏ வந்தா யான்னு படிக்கணும். அடுத்தது ரா. ரா வந்துச்சுன்னா ஆர்ஏ சொல்லுங்க. ராவுக்கு ஆர்ஏ.
ஆர் ஏ.
ராவுக்கு ஆர் ஏ. ராவுக்கு ஆர் ஏ.
ஆர் ராவுக்கு RA.
இங்க கவனிக்கணும் நல்லா. ரா வந்துச்சுன்னா RA அப்படின்னு போடணும். நாளை கிளாஸ்ல உங்களுக்கு இது டெஸ்ட் வைப்பேன், சரியா? நீங்க நல்லா படிச்சு வச்சுக்கணும். ராவுக்கு RA சொல்லுங்க.
ராவுக்கு RA.
அடுத்து குண்டுலா. லாவுக்கு LA சொல்லுங்க.
லாவுக்கு LA.
LA. லாவுக்கு LA. பழம் லாவுக்கு மாறும்.
லாவுக்கு LA.
பழம் லாவுக்கு மாறும். இது குண்டுலா, சரியா? லாவுக்கு LA.
லாவுக்கு LA.
அடுத்தது வா. வாவுக்கு வி சொல்லுங்க. வாவுக்கு VA.
வாவுக்கு VA.
வாவுக்கு VA சொல்லுங்க. வா வந்தா
வாவுக்கு VA.
அல்லது VA எப்படி படிக்கணும்? வா. VA வந்துச்சுன்னா வான்னு படிக்கணும், அவ்வளவுதான், சரியா? இதே மாதிரி தான் லாங்குவேஜ் போகும்போது அந்தந்த லெட்டருக்கு என்னவோ அதை தான் படிக்கணும். அதை நம்ம அந்த ஒரு டேபிள் கற்றுக்கிட்டா போதும். அடுத்தது பழம்லா. பழம்லாவுக்கு மட்டும் மாறும். ZHA சொல்லுங்க. ZHA சொல்லுங்க. பழம்லாவுக்கு ZHA.
பழம்லாக்கு ZA.
ZHA.
ZHA.
பழம்லாவுக்கு ZHA. ஓகேவா? நல்லா கவனிங்க. நீங்கள் மொபைல் இன்னைக்கு எடுக்காத குழந்தைங்க கிடையாது. மொபைலில் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோவை பார்த்து பயன்பெறணும். டிவியில் பார்த்தாலுமே இந்த மாதிரி வீடியோ போட்டு பண்ணீங்கன்னா உங்களுடைய படிப்புக்கு பயன்பெறும். அடுத்தது நார்மல் லாவுக்கு LA சொல்லுங்க. நார்மல் லாவுக்கு LA.
நார்மலாவுக்கு LA.
இன்னும் ரெண்டு லெட்டர் தான். நார்மல் லாவுக்கு LA சொல்லுங்க.
நார்மலாவுக்கு LA.
Okay, normal லாவுக்கு LA சொல்லுங்க. நார்மல் லாவுக்கு LA.
நார்மலாவுக்கு LA.
மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்க திரும்ப திரும்ப பார்த்தா போதும், சரியா? அடுத்தது ராவுக்கு வந்து RA. அந்த ராவுக்கு வந்த மாதிரியே தான் RA. R
RA.
ராவுக்கு வந்து RA.
RA சொல்லுங்க. ராவுக்கு RA.
பெரிய ராவுக்கு RA.
எந்த ராவா இருந்தாலும் RA தான்ப்பா. சரியா? சின்ன ரா பெரிய ரா எல்லாத்துக்குமே RA தான். ரா வந்துச்சுனாவே RA போட்டுக்கோங்க, அவ்வளோதான். சரியா? இதெல்லாம் வார்த்தை மாறும்போது சில லெட்டர் மட்டும் கூடும், அதெல்லாம் நீங்கள் பெரிய வகுப்புகள் போகும்போது படிச்சுக்கலாம். சரியா? அடுத்தது 2 சுழி நா. நாவுக்கு NA சொல்லுங்க.
நாவுக்கு என்ஏ.
NA. 3 சுழி நாவுக்கும் NA தான், 2 சுழி நாவுக்கும் NA தான். அந்த இன்னொரு நா வருமே, அந்த நாவுக்கும் NA தான். ஓகேவா? ஓகே, இன்றைய கிளாஸ் முடிஞ்சுது. நீங்கள் அடுத்து இதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் வீடியோவில் பாருங்கள், புரியும். நாளை கிளாஸில் நம்ம டெஸ்ட் வைக்கலாம். சரியா? 2 சுழி நா வந்தால் NA. ஓகேவா? ஓகேவா? திரும்பவும் எழுதி பாருங்க. இப்போ ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு உங்கள் நோட்டில் எழுதி.